ஹலோ, நம்ம வந்து இன்றைக்கி அவியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் காய்கறிலாம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னென்ன வச்சுருக்கேங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீள நீளமாக அவியலுக்கு வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கிடணும். கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், அவரைக்காய் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து தண்ணியில் வந்து கத்திரிக்காயும் வாழைக்காயும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். வெளியில் இந்த மாதிரி வச்சா அது கொஞ்சம் கருத்துரும், நிறம் மாறிடும். அதனால் அதை மட்டும் நான் அந்த மாதிரி தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதை இப்படி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இப்போது இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி ஊற்றின உடனே நம்ம காய்கறியும் சேர்த்து போட்டுறணும். காய் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் காய் போட்டோம்னா கத்திரிக்காயெலாம் வந்து நிறம் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து அதெல்லாம் உடனே போட்டுடலாம். கேரட் போட்டிருக்கேன், பீன்ஸ் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், முருங்கைக்காய், இது கூடவே கத்திரிக்காய், வாழைக்காய் இதையும் சேர்த்து நம்ம போட்டுடலாம். இதுக்கு இன்னும் சேனக்கிழங்குலாம் போடுவாங்க. நான் சேனக்கிழங்குலாம் போடலை. சேனக்கிழங்கு விருப்பப்படுறவங்க சேனக்கிழங்கு இதில் சேர்த்து போட்டுக்கிடலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வேகட்டும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த காய் நல்லா வெந்துடும். இதுக்கு அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், காரத்துக்கு ப மிளகா தான் நம்ம போட போகிறோம். இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். காய் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அரைக்கிறதுக்கு வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த காய்க்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். காரம் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போடலாம். அவியெல்லாம் ரொம்ப காரமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஏன்னா அதை வந்து நம்ம சைடிஷ் மாதிரி தான் நம்ம சாப்பிட்றோம். இது கூட கொஞ்சம் ஜீரகம் போடுறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேங்காய் கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கிடலாம். பூண்டு போடலாம். இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால நான் பூண்டு சேர்க்கலை இதில். இப்போது காய் வந்து இப்போ வேக ஆரம்பிக்கி. எப்போதுமே அவியல் காய் போட்ட உடனே நம்ம வந்து கரண்டியை வச்சு கிண்டக்கூடாதுங்க. கிண்டிட்டோம்னா கத்திரிக்காயெல்லாம் கருக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அது நல்லா கொதித்து வர்றப்ப தான் நம்ம கரண்டியை போட்டு கிண்டி விடணும்.
நம்ம அவியல் காய் வந்து நல்லா கொதித்து வருதுங்க. கொஞ்சம் ஆனால் காய் வேகணும். கொஞ்சம் காய் வேகட்டும். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இது போட்டு கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்கட்டும். ஆல்மோஸ்ட் கத்திரிக்காய் கொஞ்சம் வந்துட்டு கேரட் பீன்ஸ் மட்டும் கொஞ்சம் வேகணும். நம்ம காய் வந்து இப்போ நல்லா வெந்து வந்துட்டுங்க. இப்போ அந்த இதில் உள்ள தண்ணியை மட்டும் கொஞ்சம் எடுத்துருவோம். தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்குது, அதனால் கொஞ்சம் எடுத்துடலாம். நான் இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். இதுக்கு வந்து மசாலா அரைச்சதை நான் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கூட வந்து தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் எல்லாம் அரைச்சிருக்கேன். இந்த அளவுக்கு பிறுபிறுன்னு தான் அரைக்கணும், தண்ணி ஊற்றியும் அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு பரபரன்னு அரைச்சா போதும். இதை இப்போ நம்ம வந்து இந்த அவியலோட சேர்த்துடலாம். இது கூடவே நாம் வந்து கொஞ்சம் தயிர் இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிரையும் நாம் வந்து இதோட சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றணுங்க. அவியலுக்கே மெயினாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் அதனுடைய வாசமே. இதை கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ ஒரு நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுருவோம். இந்த தேங்காய் வாசனை போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிச்சா போதும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ப அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். இந்த இறக்குற ஸ்டேஜில் வந்து நாம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம அவியல் வந்து ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜ். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம மோர் குழம்பு, ரசம் சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் சைடிஷாக. அடை அடைக்கி கூட வச்சு சாப்பிடுவாங்க. அடை அவியல்ட்டு அடைக்கி கூட வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்ச இந்த அவியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.